வணக்கம் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழகத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை என்பது அரசியல் களத்திலே வேகமான மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது நேற்று கோவை மாவட்டத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்டம் அல்ல அது ஒரு அரசு நிகழ்ச்சி அந்த அரசின் நிகழ்ச்சியிலே பேசி இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் ஒரு அரசாங்க நிகழ்வு என்பதை தாண்டி பிரதமர் அவர்களை மிகவும் தரக்குறைவாக விமர்சித்திருக்கிறார் அதற்கான எங்களுடைய கண்டனங்களை நேற்றே நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் ஒரு அரசு நிகழ்ச்சி என்கின்ற காரணத்தினால் நானும் கோவையிலே மருத்துவமனை வளாகம் திறக்கப்படக்கூடிய காரணத்தினால் அது என்னுடைய தொகுதி என்ற காரணத்தினால் அந்த விழாவில் நானும் கலந்து கொண்டிருந்தேன் தமிழகத்திற்கு மோடி அவர்கள் என்ன செய்தார் என்பதை பற்றியும் மோடி புழுகு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பொய் பரப்புகிறார்கள் என்கின்ற ரீதியிலே ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக அவர் அங்கு பேசவில்லை என்பது நிச்சயமாக தெரிந்தது ஒவ்வொரு முறை தமிழகத்திற்காக புதிய திட்டங்களை துவக்கி வைப்பதற்கு பிரதமர் மோடி அவர்கள் வருகின்ற பொழுது மாநிலத்தினுடைய முதல்வர் என்கின்ற வகையில் அவர்தான் மிகவும் அருகில் இருந்து கவனிக்கிறார் இந்த மத்திய அரசு மோடி அவர்கள் தலைமையிலான அரசு கடந்த முறை திமுக கூட்டணி காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அரசு என்னவெல்லாம் தமிழகத்திற்கு செய்ததோ அதை விட பல மடங்கு அதிகமாக மோடி அவர்கள் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வேற எந்த மாநிலத்திற்கும் ஒரே சமயத்தில் இத்தனை மருத்துவக் கல்லூரிகள் கொடுக்கப்படவில்லை இத்தனை மக்கள் தொகைக்கு இங்கு தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்காக கூட நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய இரட்டை ரயில் பாதை இந்த தூத்துக்குடி பகுதிக்கே கூட புதிதாக ரயில்வே திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு என்று சமீபத்தில் வருகை தந்தபோது கூட தூத்துக்குடிக்கு வந்து புதிதாக இஸ்ரோ திட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார் இவையெல்லாம் முதலமைச்சர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாரா பார்த்து கொண்டிருந்தால் எதற்காக இப்படியான ஒரு கேள்விகளை முன்வைக்கிறார் என்பது புரியவில்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பலையை உருவாக்கி அதன் வாயிலாக முப்பத்தி எட்டு எம்பிக்களை பெற்று அதன் மூலமாக தமிழகத்திற்கு எந்த விஷயத்தையும் அவர்கள் செய்யாவிட்டாலும் கூட நாங்கள் முப்பத்தெட்டு எம்பிக்களை ஜெயித்தோம் என்று சொல்கின்ற காரணத்திற்காக வைத்திருந்தார்கள் இந்த முறை அப்படி ஒரு மூடி எதிர்ப்பை உருவாக்குவதற்காக முயற்சி செய்கிறார் மாநிலத்தினுடைய முதல்வர் ஒருபோதும் அவருடைய முயற்சி வெற்றி பெற போவதில்லை இதோ நாளை நாகர்கோயிலுக்கு பிரதமர் வருகை தரப்போகிறார் அதற்கு பின்பாக பதினெட்டு மாலை கோவையிலே நடக்கின்ற ரோட் ஷோவிலே கலந்து கொள்கிறார் பத்தொன்பது சேலத்திலே நடக்கின்ற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் பிரதமர் என்கின்றவர் நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளுக்கும் எப்படி சுற்றுப்பயணம் செய்கிறார் என்பதை அவரை பார்த்து ஒவ்வொரு அரசியல் கட்சிக்காரர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் அதிகாரத்தை ஓரிடத்தில் வைத்து குவித்துக் கொண்டு ஒரு குடும்பத்திடம் வைத்துக் கொண்டு அத்தனை பேரையும் அந்த குடும்பத்தினுடைய அடிமைகளைப் போல நடத்தாமல் ஜனநாயக ரீதியிலே இந்த நாட்டை நடத்தி கொண்டிருப்பவராக பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார் பிரதமர் மோடி அவர்களுடைய வருகைக்காக பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் தமிழகத்தில் பிரதமர் மோடி அவர்களுடைய வருகை ஒவ்வொரு முறையிலும் கட்சிக்கான வாக்கு சதவீதத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறதாக பார்க்கிறோம் எதிரான கொலைகள் வந்து போதை தலைவனாக செயல்பட்ட ஒரு நபர் தமிழகத்தினுடைய முதல் குடும்பத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார் என்பதை ஏதோ அரசியல் கட்சிகள் இங்கு சொல்லவில்லை அவர்களுடன் இருக்கின்ற புகைப்படங்கள் டிஜிபியே வந்து அவங்களோட இருக்கிற புகைப்படங்களை அவங்கதான் வந்து பதிவேற்றி வச்சிருக்கிறாங்க அதை எடுத்துதான் எல்லாரும் சொல்றாங்க அவர் இவ்வளவு நெருக்கமாக இவ்வளவு தூரம் இவர்களுக்கு உதவி செய்பவராக அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம் ஜாஃபர் சாதிக் முதல் குடும்பத்தோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார் எவ்வளவு உதவிகளை அவர் செய்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும் அதனால் தான் சொல்கிறோம் முதலமைச்சர் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பத்தி சொன்னீங்க தமிழகம் அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றம் நடக்கின்ற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு ரூபத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு இங்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது இந்த போதையின் காரணமாக நீங்க வந்து போதை பொருள் காரணமா போதை இல்லைங்க ஒவ்வொரு நாளும் டாஸ்மாக் இருக்கக்கூடிய அந்த போதைக்காகவே பெண்கள் வந்து இங்கு பல பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அதனால் தமிழகம் என்பது இப்போது போதை கலாச்சாரத்திற்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான மாநிலமாக சிறிது சிறிதாக மாறிக்கொண்டு வருகிறது இதைத்தான் திராவிட மாடல் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் போல இருக்கிறது என்ன எதிர்கட்சியாக இருந்த போது திராவிட முன்னேற்ற கழகம் எந்தெந்த திட்டங்களை எல்லாம் எதிர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் போட்டு சொல்ல முடியும் நீங்க வந்து சென்னை சேலம் எட்டு வழிச்சாலை இன்னைக்கு வந்து உங்களோட உங்களோட அமைச்சர் என்ன சொல்றாரு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அதை நிறைவேற்றுறோம்னு சொன்னாரு எதிர்கட்சியா இருந்த போது மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த திட்டத்தை தடுத்தது யாரு மக்கள் கிட்ட பொய் சொன்னது யாரு நாங்க வந்தா முதல் கையெழுத்து நீட்டுக்கு எதிராக போடுவோம்னு சொன்னீங்க நீங்க மூணு வருஷம் ஆச்சு என்ன ஆச்சு இது பொய் வாக்குறுதி இல்லையா நீங்க குடுக்குற பொய் வாக்குறுதி ஆனா எங்களை பார்த்து நீங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு பேசுறீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்தை எடுத்து நவோதயா பள்ளிகளுங்க நவோதயா பள்ளிகள் நாடு முழுக்க ஏழை குழந்தைகளுக்காக மத்திய அரசு ஒரு தரமான இலவசமான கல்வியை வழங்கக்கூடிய நவோதயா பள்ளிகளை இத்தனை நாள் வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுல அனுமதிக்காம இருக்கீங்களே ஆனால் தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடிய நிதி என்பது ஒருபோதும் எங்கேயுமே தள்ளி வைக்கப்படுவதில்லை நீங்க வந்து தூத்துக்குடியில மழை வெள்ளத்தின் போது கூட தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக என்ன நிதி கொடுக்கணுமோ அது கொடுத்திருக்கு மத்திய அரசு உங்களோட ஆதாரங்களை என்னென்ன பாதிப்புகள் கொடுத்துருக்கிறீங்க அதற்கு வந்து கொடுக்க வேண்டிய நிதி தமிழகத்திற்கு கொடுக்கப்படும் அதனால் தமிழகம் வளர்ச்சி அடைந்து ஒரு வேகமாக வளர்ச்சி அடைகின்ற மாநிலம் அதற்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ மத்திய அரசு கொடுக்குது டிஃபன்ஸ் கார்டிட கொடுத்தாங்க உத்தரப்பிரதேசத்துக்கு பிரதேசத்துக்கு அடுத்தபடியாக தமிழகத்திற்கு தான் டிபென்ஸ் சாரிடார் கொடுக்கப்பட்டது என்ன செஞ்சார் மோடி அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க இப்போ நீங்க தூத்துக்குடி எத்தனை வருஷம் அந்த இஸ்ரோ பெண்டிங் இருந்தது இந்த பகுதி இப்ப என்ன என்ன மாதிரி ஒரு வளர்ச்சிக்கு வரப்போகுது இதெல்லாம் தான் அந்த பிரதமர் மோடி குடுத்துட்டு இருக்காரு சார் உங்களோட கேள்வி சார் உங்க கேள்வி எத்தனை எத்தனை வழக்குகள் தொடர்ந்தாலும் உண்மையை மக்களுக்கு சொல்வதில் பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் தயங்காது அதற்காக என்ன விதமான நடவடிக்கைகள் வந்தாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம் அவங்க முதல்ல குஷ்பு அவர்கள் அவங்க அவங்க தமிழ் மொழி இவ்வளவு தூரம் பேசுறது சிறப்பு சில சமயம் அவங்களோட மொழி தாய்மொழி இன்னொன்னா இருக்கு கத்திட்ட மொழி அப்படிங்கறதால அதுல சில நேரம் சொல்லக்கூடிய அர்த்தத்தை தான் பாக்கணுமே தவிர அந்த வார்த்தைகளோட வச்சுட்டு அவங்களை வந்து குறை சொல்றது சரியில்லை அதாவது சில துறைகள் வந்து மத்திய அரசுக்கு உரிமை இருக்கக்கூடிய துறைகள் நிதியோ பாதுகாப்போ அந்த மாதிரி சட்டம் ஒரு சில துறைகள்ல ஏற்றலானா முழுமையான அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கு ஒரு மாநில அரசு மத்திய அரசு சட்டத்தை நிறைவேற்ற முடியாது இரண்டாவது நான் கூட சொன்னேன் கோயம்புத்தூர்ல ஒரு எம்எல்ஏ கூட திமுக கிடையாது தமிழக அரசு கொண்டு வர சட்டத்தை தி கோவை மாவட்டத்துக்குள்ள நிறைவேற்ற கூடாதுன்னு நாங்க சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா நன்றிங்க வேட்பாளர் பட்டியல் இது டெல்லியில மத்திய தேர்தல் குழு எப்ப வந்து தமிழகத்திற்கான வாய்ப்பு வருகிறதோ அந்த வருதோ அப்ப வந்து பட்டியல் வரும் தமிழ் மொழியை தமிழ் கலாச்சாரத்தை தமிழனுடைய பெருமை எல்லாம் உலகம் முழுவதும் எடுத்து செல்கின்ற ஒரு மிகச்சிறந்த தமிழராக பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார் அதனால் திருமதி கனிமொழியினுடைய தந்தையார் செய்யாததை திருமதி கனிமொழியினுடைய தமையனார் செய்யாததை அது செங்கோலில் தமிழ் மொழியினுடைய பெருமை இமயமலையில் பேசுகின்ற வரை பிரதமர் மோடி செய்து கொண்டிருக்கிறார் அவர் வீடெடுத்து தங்கினால் என்ன அவர் எப்போதுமே தமிழர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறார் தமிழகம் ஒவ்வொரு முறையும் பிரதமர் மோடி வருகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களுக்கு அப்பதான் தமிழை பத்தி எல்லாம் தெரியும் கூட்டணி பொறுத்த வரைக்கும் தேசிய தலைமை முடிவெடுத்து நிறைவாக அறிவிக்கின்ற வரை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க யாரோட நாங்க பேசிட்டு இருக்கோம் நல்லா வெளிப்படையா தானே பண்ணிட்டு இருக்கோம் என்ன குஷ்டும் தேர்தல் கொஞ்ச நேரம் தானே இருக்கு கொஞ்ச நாள் தானே இருக்கு பாருங்க திமுகவை வீழ்த்தி காட்டுவோம் அப்படிங்கறத எங்களோட எண்ணம் கட்சி முடிவு செய்தால் யாரா இருந்தாலும் நாங்க கட்சி சொல்றதை எடுத்துக்கணும் அவ்வளவுதான் நன்றி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்